அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் பசப்புறு பருவரல், kural எண் ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி மூன்று. சாயலும் நாணும் அவர் கொண்டார் கைமாறா நோயும் பசலையும் தந்து. என் தலைவர் பிரிந்து செல்கையில் என் அழகையும் என் வெட்கத்தையும் எடுத்துச் சென்று பதிலுக்கு காதல் பிரிவு துயரையும் பசலை நோயையும் எனக்கு கொடுத்துவிட்டு சென்று விட்டார். When my hero left me, he took away my beauty and shyness. Instead, he gave me the love disease and sufferings of separation. துழிப்பா, அழகையும் வெட்கத்தையும் எடுத்து காமத்தையும் பசலையையும் தந்தான் பிரிகையில் என் தலைவன். அழகையும் வெட்கத்தையும் எடுத்து காமத்தையும் பசலையையும் தந்தான் பிரிகையில் என் தலைவன். கவிப்பேரரசு உரை. என் கோலம் குலைந்ததென்று கவல்கிறாயே தோழி, என் சொல்வேன், என் அழகையும் நாணத்தையும் அவர் கொண்டு சென்று விட்டார். கைமாறாக இந்த பசலையையும் நோயையும் கொடுத்து சென்று விட்டார். இதுல சாயல் அப்படிங்கிற ஒரு சொல்லை ஐயன் கையாண்டிருக்கார். சாயல்ல பார்த்தா நீ அவர் மாதிரியே இருக்க அப்படின்னு நம்ம சொல்றதை எப்படி எடுத்துக்கிறோம்? வழக்கமா சொல்லும் பொழுது அவர் போல நீ இருக்க, நீ சாயல்ல பார்த்தா விஜய் மாதிரி இருக்க, நீ சாயல்ல பார்த்தா த்ரிஷா மாதிரி இருக்க, நீ சாயல்ல பார்த்தா சச்சின், அவங்க ஆடுற அந்த சாயலை பார்த்தா சச்சின் டெண்டுல்கர் ஆடுற மாதிரியே இருக்கு, இப்படிங்கிறதெல்லாம் ஒரு ஒப்புமைக்காக சொல்ல சொல்லக்கூடிய ஒரு சொல் இப்பொழுது. ஆனா ஐயன் சொல்லியிருக்கிற சாயல்ங்கிறது என்னன்னா வடிவு, அழகு, இதைத்தான் அந்த சாயல்ங்கிற அந்த ஒரு சொல் குறிக்குது. ஒரு என்ன சொல்றது, ஒரு மலர்ச்சி, பெண்ணிடம் இருக்கக்கூடிய அந்த மலர்ச்சி தான் அந்த சாயல் என்ற சொல்லை குறிக்கிறது. தலைவன் பிரிஞ்சு போயிடுறான் பணி நிமித்தமாக வெளிநாட்டிற்கு. திருமணம் முடிந்த சில நாட்களிலேயே அல்லது மாதங்களிலேயே தலைவி பிரிவு துயரில் வாடுகிறாள். அப்ப தலைவன் ஊருக்கு போயிட்டா அப்படிங்கிறதுக்காக தலைவி அப்படியே உள்ளம் பூரித்து ஒப்பனை செய்து பூ வைத்து பொட்டு வைத்து லிப்ஸ்டிக் பூசிக்கிட்டு கழுத்து நிறைய நகை போட்டுக்கிட்டு பட்டு புடவை கட்டிக்கிட்டா வீட்டுல இருப்பா. தலைவன் போனதுக்கு அப்புறம் இருந்தா அவன் போனதை இவன் கொண்டாடுறான்னு அர்த்தம். ஆனா அப்படி இல்லை. உண்மையான தலைவி உண்மையான தலைவனை பிரிந்த பிறகு எப்படி இருப்பான்னா, சரியா தலை சீவ மாட்டா, பூச்சுற மாட்டா, குளிக்க மாட்டா, முகங்கழுவ மாட்டா, பொட்டு வைக்க மாட்டா, அழுக்கு துணி போட்டிருப்பா, கசங்கிய சேலை உடுத்திருப்பா, முகத்தில் ஒரு சிரிப்பு இருக்காது, மேனி முழுவதும் பசலை இருக்கும். இதுதான் அந்த பிரிவு துறையில் இருக்கக்கூடிய தலைவியினுடைய உருவம் இருக்கக்கூடிய ஒரு நிலை.
இப்ப தலைவன் என்ன கொடுத்துட்டு போயிருக்கிறான்? இவகிட்ட ரெண்டு விஷயத்தை கொடுத்துட்டு போயிருக்கிறான். பசலை நோயை கொடுத்துட்டான், பிரிவு துயரை கொடுத்துட்டான். பிரிவு துயரை கொடுக்கறதுனாலதான் இத்தனை பிரச்சனை வந்ததுங்கிறது, இத்தனை பிரிவு துயர்னால இப்படி தலைவி கஷ்டப்படுறா, வேதனைப்படுறா, வருத்தப்படுறா அப்படிங்கறத அந்த உருவ உருவ அமைப்புல நம்ம சொல்லிட்டோம். பசலை நோயை கொடுத்துட்டான், அதையும் தலைவி சொல்றா, நீ பிரிஞ்சு போய் என் மேனியெல்லாம் செம்பொன் நிறமா பசும்பொன் நிறமா வெளிரி போய் ஆயிடுச்சு, அதனால அதற்கு காரணம் நீ. இந்த ரெண்டும் எனக்கு கொடுத்துட்டு போயிட்ட, என்ன எடுத்துட்டு போயிட்ட, என்னுடைய அழகை தூக்கிட்டு போயிட்ட, என்னுடைய வெட்கத்தையும் தூக்கிட்டு போயிட்ட. கொஞ்சம் நஞ்சமாவது வெட்கம் இருந்தா தலைவன் பிரிஞ்சு போனதுக்கு அப்புறம் தலைவி இப்படி இருக்கா அப்படின்னு மத்தவங்க எல்லாம் பார்த்தா என்ன நினைப்பாங்க, என்ன சொல்லுவாங்க அப்படிங்கிற எண்ணம் கொஞ்சம் கூட இல்லாம, அந்த வெட்கம் இருந்தா தலைவி எப்படி இருப்பா? ஒரு சுமாராவது மேக்கப் போட்டு சுமாரான உடையாவது உடுத்திக்கிட்டு இருப்பா. இந்த ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கும் போக மாட்டா, அந்த ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கும் போக மாட்டா. மையத்தில் மையத்தில் இருந்து அப்படி ஒரு ஒப்பனையை செய்து கொண்டிருப்பாள். அந்த வெக்கம் போனதுனால அவனே போயிட்டான், நீ எல்லாரும் என்னுடைய பிரிவு துயரை பத்தி என்னமோ நினைச்சிட்டு போங்க, எனக்கு துயர் இருக்கு, அவ்வளவு துயர் இருக்கிறதுனால என்னால எந்த ஒப்பனையும் செய்து கொள்ள முடியவில்லை, சரியாக சாப்பிட முடியவில்லை, தூங்க முடியவில்லை, மனது அழுதி கொண்டே இருக்கிறது, கண்கள் அழுதி கொண்டே இருக்கிறது, உடம்பு வெளிரி போய் கிடைக்கிறது. இது மற்றவர்கள் இந்த பசலையை பற்றி, இந்த பிரிவு துயரை பற்றி தன்னை தவறாக எண்ணக்கூடும், தலைவனிடம் எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்க வேண்டும் என்ற எண்ணம் தலைவிக்கு இருக்குது போல் இருக்கு அப்படின்னு தன்னை தவறாக எண்ணக்கூடும் என்ற வெட்கத்தை விட்டுவிட்டு இதையெல்லாம் அவள் வெளிக்காட்டுகிறாள். அதைத்தான் வள்ளுவர் சொல்றார், அதைத்தான் கண்ணதாசன் சொல்றார். மாலை பொழுது வந்து படை போல கொள்ளும், மாலை பொழுது வந்து படை போல கொள்ளும், வருவார் வருவார் சேதியும் சொல்லும், வருவார் வருவார் என்ற சேதியும் சொல்லும், அன்புள்ள அத்தான் வணக்கம். குறள் சாயலும் நானும் அவர் கொண்டார் கைமாறா நோயும் பசலையும் தந்து. நான் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா, வழிக்கிழமை, சேலம், கள்ளக்குறிச்சி, கடமைமலை. நன்றி. டாக்டர் செல்வா யூடியூப் சேனல் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.